சந்திரசேகர பிள்ளையார் பழமை வாய்ந்த பிள்ளையார். இப்ப 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல KKS வீதியில கோண்டாவில் உள்ள உப்புமட பிள்ளையார் கோயில்ல. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இங்க தேர் திருவிழா மிக விசேஷமா நடக்க இருக்கு. அதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
கோண்டாவில் மேற்கு உப்புமடம் திருவருள்மிகு ஸ்ரீ சந்திரசேகர விநாயகர் சுவாமி தேரில் ஏற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் ஒரு பக்கம் ஆண்களும் பெண்களுமாக வடம் பிடிச்சு தேர் இழுக்கினம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆண்கள், ஒரு பக்கம் பெண்கள் சேர்ந்து வடம் பிடிச்சு இழுக்கிற காணொலியா இருக்கு.
தீச்சட்டி எடுத்தபடி தேருக்கு முன்னால் அவர் உள்ள வர பாருங்க.
பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழாக்காக கவின் இசைக்குழுவால் பக்தி இசைக்கானங்கள் என்ற இசை நிகழ்ச்சி ஒன்று நடந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேர் வந்து பின் வீதிக்கு வந்தாச்சு.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி தேரை வந்து சின்ன பிள்ளைகள் இழுத்துட்டு வரணும் பாருங்க. சின்ன தேர்ல சண்டேஸ்வர சுவாமியை இதுல வந்து சின்ன பிள்ளைகள் வந்து இழுத்துட்டு வரணும்.
கொஞ்சம் கிலோ வாங்க, அப்பதான் நல்லா இன்னும் கொஞ்சம்.
பாத்தீங்கன்னா ஜூஸ் விட்டுருக்கணும்.
பிடித்துக்கொள்ளுங்க,
இங்க பாருங்க, நைவேத்தியம் படைச்சிருக்கு. சோறு வடை கறியெல்லாம் போட்டு ஒரு அன்னதான படையல் போட்டுருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா சர்பத் கொடுத்து இனம். பாத்தீங்கன்னா உள்வீதி தான் சுத்தி சுத்தி திருப்பி வந்து கேகேஎஸ் வீதிக்கு வந்தாச்சு. வீதியில
இன்று தேர் திருவிழா, சந்திரசேகர பிள்ளையார் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது தேரடி அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சந்திரசேகர பிள்ளையார் பழமை வாய்ந்த பிள்ளையார். இப்ப 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக இந்த ஊர் மக்களுக்கு நல்ல அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் நல்லாத்தான் இருக்கிறார். எல்லோரும் சிறப்பாக இருக்கிறார்கள். எம்பெருமானால் எல்லோரும் எங்கள் குடும்பங்கள் எல்லாம் எம்பெருமானைத்தான் நம்பி இருக்கிறார்கள். எம்பெருமான் அதற்கேற்றாற் போல் நல்ல அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார்.
இன்னும் கோயில் திருவிழா 12 திருவிழா நடைபெறுகிறது. மஞ்சள் திருவிழா, காயிலாய திருவிழா, இன்றைக்கு தேர் திருவிழா, நேற்று சப்பர திருவிழா. அதனால் எல்லா திருவிழாவும் சிறப்பாகத்தான் நடைபெற்றுகின்றது. இங்கிருந்து திருவிழாவென்றவுடன் வெளிநாட்டிலே எத்தனையோ அன்பர்கள், எத்தனையோ பக்தர்கள், பிள்ளையாருடைய அனுசரணையாளர்கள் கன பேர் இருக்கிறார்கள். எல்லோரும் வந்து எம்பெருமானை தரிசித்து எம்பெருமானுடைய இஷ்ட சித்திகளை பெற்ற வண்ணமே இருக்கிறார்கள். நாளைக்கு தீர்த்தோற்சவம் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களும் வழங்கப்படுகிறது இந்த கோயில். அது ஒரு சிறப்பம்சமாக இருக்கிறது. நாங்களும் இந்த ஊரில் பக்கத்துல இருக்கிறோம். எல்லாம் எங்கள் குடும்பமும் நல்ல எங்க பெருமானோட இருக்கிறதோடும் நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கிறார். எங்களோட அம்மா அந்த தகப்பன் ரெண்டு தலைமுறையாக, ரெண்டு மூன்று தலைமுறையாக நாங்கள் இங்கான் இருந்து இருக்கிறோம். நல்லா ஒரு ஒரு ரூபா குறைவில்லாமல் எம்பெருமானுடைய இருக்கிற பற்றி எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ மக்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்களும் ஓடோடி வந்து எம்பெருமானை தரிசிக்கிறதுக்காக ஓடோடி வந்து
பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன கும்பம் வச்சிருக்கு.
இதை பார்த்தீங்கன்னா தேர் சுத்தி முடிஞ்சது. இனி சாமிக்கு பூசை நடக்க போகுது. பாருங்களேன், அர்ச்சனை தலைவரோட நிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா பறவை பார்த்து
பார்த்தீங்கன்னா காவடி வந்து கோயிலை சுற்றி திரும்பி வந்திருக்கு.
விநாயகர் ஆலய தேரோற்சவத்தை முன்னிட்டு ஒடுங்கூர் கவின் இசைக்குழுவின் பக்தி இசை கானங்களை பார்த்த அடியார்களுக்கு நன்றிகள். இந்த நிகழ்ச்சிக்கான ஒளியமைப்பு சக்தி சவுண்ட், அனுசரணை கொண்டாடும் மேற்கு GRL hardware உரிமையாளர் கோபி அவர்களுக்கு நன்றிகள் கொண்டு ஆலய தர்மகர்த்தா சபையினர், ஆலயத்தில் உள்ள அனைவருக்கும் அடியார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.